எல்லாம் வேலை முடிஞ்சிருது இதோ கொஞ்ச நாள்ல கிருஷ்ணனும் இறக்க போகிறான் அவனும் போய் ஆகணும் அவனுடைய விதியும் முடிய போகிறான் அப்படி உட்கார்ந்துட்டு போது காலை பிடிச்சு அமுக்கிட்டே இருந்தானா ஒருத்தன் அவன் உத்தவன் காலை பிடிச்சு அமுக்கிக்கிட்டே இருந்த உத்தவன் கிட்ட கிருஷ்ணன் சொன்னானா போர் முடிய போதுடா உலகமே முடிய போது நானும் போக போறேன் எல்லாருக்கும் எல்லாம் பண்ணிட்ட உனக்கு இதுவரைக்கும் எதுவும் செய்யல உனக்கு ஏதாவது செய்யணும்னா சொல்லு செஞ்சுட்டு போறேன்னு அப்போ உத்தவன் சொன்னானா இறைவா உன் காலுக்கு அருகில் உட்கார்ந்து உன் மேனியை தொடக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு மட்டும் தானே கிடைச்சது எனக்கு அது தவிர்த்து வேறு எதுவும் வேண்டாம் நல்லா யோசிச்சு சொல்லி எதுவும் வேண்டாமா எதுவும் வேண்டாம் என்றான் உத்தவன் சரி நீ போ நீ போய் ஓய்வெடு அவன் கேட்டான் ஒரே ஒரு கொஸ்டின் அதுக்கு பதில் சொல்லி என்ன இந்த மகாபாரத போற நீ நடத்தாம இருந்திருக்கலாம்ல கிருஷ்ணன் பதில் என்னால் முடிந்திருக்காது சரி இந்த சூதாவது நிறுத்தி இருக்கலாம்ல அந்த பதில் அபாரம் வித்தியாசமான பதில் அவன் சொன்னா என்ன என்ன பதில் பதில் பாருங்க கனெக்ஷனே இல்லாத சொன்னான் துரியோதனன் விவேகி அதனால் என்னை என்னால் சூதை நிறுத்த முடியவில்லை சொன்ன உங்களுக்கும் சேர்த்து துரியோதனனுக்கு சூதாட தெரியாது என்பது தெரியும் நம்ம எல்லாருக்கும் எது தெரியாதுன்னு தெரியாது எனக்கு எல்லாம் தெரியும் அவங்களுக்கும் போன்றும் தெரியாது அருவ தெரியாதுன்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்பதான் கார் எடுக்க மாட்டான் தெரியாதது தெரிஞ்சிருக்கணும் இல்லைன்னா அந்த வேலையை செய்யக்கூடாது தனக்கு தெரியாது என்பதை துரியோதனன் அறிந்திருந்தான் அதனால் தன்னுடைய மாமனான சகுனியை வைத்து விளையாடினான் ஆனால் தர்மனுக்கு தனக்கு சூதாட தெரியாது என்று தெரியாது இருந்தாலும் அவன் ஆடினான் ஒருவேளை தர்மன் துரியோதனன் எப்படி தன் மாமன் சகுனி ஆடுவான் என்று சொன்னானோ அப்படி தர்மன் என் கிருஷ்ணன் சகுனிக்கு எதிராக விளையாடுவான் என்று அறிவித்திருந்தால் இந்த போர் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது என்னை அவன் சூதாட விடவில்லை நம்பர் ஒன் அதுலயும் தர்மர் ஒரு வேலை செஞ்சிருக்கிறார் என்னன்னா இறைவா நான் சூதாடுவது கிருஷ்ணனுக்கு தெரியக்கூடாது என்று வேண்டிக்கொண்டான் பிரச்சனையா

அழைத்தால் மட்டும்தான் வருவேன் ஆனால் எது தெரியுமா மனிதர்களை வழி நடத்தும் நான் செய்யும் உதவி அல்ல அவர்கள் என்கின்ற ஒரு அறிவு போதும் அவர்கள் எந்த தவறும் செய்யாமல் காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று பேசினான் கிருஷ்ணன் நாம் எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியம் இறைவனால் கண் கண்காணிக்கப்படுகிறது அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கின்ற ஒற்றை எண்ணம் போதும் நாம் அறம் சார்ந்த செயல்களை செய்வோம்